வணக்கம் மக்களே. எஸ், இந்த ஸ்பெஷல் கல்யாணத்துக்கு தான் போயிருந்தேன். எஸ், நம்ம கடைக்குட்டி சிங்கம் கார்த்தி சார். நான் போன டைமுக்கு அவரும் வந்திருந்தார். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அட்லீஸ்ட் அவரை பார்க்கவாது முடிஞ்சுதே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்ப பிஸி ஷெடியூலில் இருந்தாங்க ரெண்டு பேருமே. இளவரசு சாரோட பையனோட கல்யாணம், பரதனுக்கு கல்யாணம், அதுக்காக தான் நம்ம போயிருந்தோம். ஸோ இங்கே தான் கல்யாணம் நடந்தது. அதுக்கான ஸ்பெஷல் கிஃப்ட் தான் நேற்று நம்ம வாங்கியிருந்தோம். அது இல்லாமல் அவர்கிட்ட கிட்ட போகலாங்கும் போதே பயங்கர க்ரௌட் ஆகிடுச்சு. சரி ஓகே, நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேணான்னு சொல்லிட்டு ஒரு ஓரமாக நின்னேன். நான் போகலாமா வேணாமான்னு ரொம்ப நேரம் யோசிச்சுட்டே இருந்தேன். சரி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணிட்டு போகும்போது நம்ம சங்கீதா மேம் இருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாஸ் ரொம்ப பிஸியாக இருந்தார். ஆல்மோஸ்ட் நான் அவரும் த்ரீ ஃபிலிம்ஸ் பண்ணது இல்லாமல் கிட்டத்தட்ட எனக்கு அவருக்கும் ஒரு நைன் இயர்ஸ் ஃப்ரெண்ட்ஷிப். நம்ம ஃபேமிலியில் ஒருத்தர் அவர். ஸோ இதை நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். இப்போயும் நான் அதை ரெஜிஸ்டர் பண்ணுறேன். அதுக்கப்புறமேட்டு வேறு யாரை பார்த்தேன்? நான் நான் போனதுக்கப்புறம் விஜய் சேதுபதி சார், நான் போனதுக்கப்புறம் சிவகார்த்திகேயன் சார், சூரி சார் பா வந்திருந்தாங்க. பட் நான் கிளம்பிட்டேன், கொஞ்ச நேரத்துலேயே கிளம்பிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா நம்ம சமுத்திரக்கனி சார், இவரோடையும் நான் ஒரு த்ரீ ஃபிலிம்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஆண் தேவதையிலேருந்து மற்ற த்ரீ ஃபிலிம்ஸ். அதுக்கப்புறம் நான் சாப்பிட போயிட்டேன். நல்ல ஒரு chicken gravy, idli and uttapam, இன்னொன்று ஏதோ சம்திங், இது வந்து மட்டன் பிரியாணி எல்லாம் கொடுத்துருந்தாங்க. நான் இது நம்ம வைத்தி, இது அவங்க வைத்தியசாலையில் இருக்கவங்க. ஸோ என்ன காட்டுங்கன்னு சொல்லிவிட்டு நானும் ஒரு பெரிய ஹாய் சொல்லிவிட்டு டின்னர் அங்கே முடிச்சுட்டு வந்துட்டேன். வடிவுக்கரசி அம்மா வந்துட்டு என் பேரை கண்டுபிடிச்சி பெரிய நடிகை நீ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பாராட்டினாங்க. இதெல்லாம் தான் பெரிய எனக்கு அப்ரிஷியேஷன்ஸ். என்னை மறக்காமல் ஞாபகம் வச்சுருக்காங்க என் பேர் ஜீவிதான்னுட்டு. எனக்கு அதுவே பெரிய சந்தோஷமாயிடுச்சு. ஸோ இவங்களெல்லாம் என்னால் பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமேட்டு நான் இப்படி தாங்க நம்ம வண்டியில் கிளம்பி போனேன். எஸ், நம்ம காரை ரொம்ப ரேராக தான் எடுப்பேன். இன்றைக்கி நம்ம காரில் தான் போனோம். பின்னாடி இருக்கிற பொம்மை வந்து எப் நிறைய பேர் கேட்டிங்க ஏன் கார்லேயே இருக்குன்னு. அது அழுக்காயிடக்கூடாதுங்கிறதுக்காக பத்திரமா என்னோடய ஃப்ரெண்ட் ராதா கொடுத்தா. ஸோ அதனால் நான் அதை கார்லேயே இருப்பேன். இன்றைக்கி என் மூலியமாக எல்லோரையும் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப டைம் இல்லை.